இது சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரத்தின் அன்பாக்சிங் வீடியோ. இந்த வீடியோவில் இந்த தயாரிப்பை பற்றி முழுமையான விவரங்களுடன் விளக்கப்படும். இந்த தயாரிப்பு மிகவும் நன்றாக பேக் செய்யப்பட்டிருப்பதால் அது உங்களிடம் பாதுகாப்பாகவும் அனைத்து பகுதிகளும் முழுமையாகவும் சேரும். சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரம் மிகவும் சுருக்கமான அளவில் உள்ளது. இது உங்கள் ஒரு கையில் எளிதாக பொருந்தும், மிகவும் மிகவும் எடை குறைவானது. ஆனால் இந்த இயந்திரம் உண்மையில் சக்தி வாய்ந்ததும் பயனுள்ளதுமாக உள்ளது. பெட்டிக்குள் நீங்கள் சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரம், ஒரு AC/DC adapter, ஒரு காலணி பெடல், 4 போப்பின்கள், ஒரு நூல் ஊசி போடுபவர், ஒரு கூடுதல் ஊசி மற்றும் ஒரு வழிகாட்டி புத்தகம் மற்றும் உத்தரவாத அட்டை ஆகியவற்றை பெறுவீர்கள். உங்கள் பாதுகாப்பிற்காக BIS அங்கீகரிக்கப்பட்ட அடாப்டரை பெறுவீர்கள். நீங்கள் காலணி பெடலை பெறுவீர்கள். அதை தையல் செய்யும் போது உங்கள் காலால் பயன்படுத்தலாம். நீங்கள் 4 போபின்களை பெறுவீர்கள். அதில் ஒன்று நூலுடன் இருக்கும், மற்ற 3 போபின்களில் நூல் எதுவும் இருக்காது. நீங்கள் ஒரு நூல் ஊசி போடுபவர் மற்றும் ஒரு ஊசியை பெறுவீர்கள். நூல் ஊசி போடுபவர் தையல் செய்யும் போது நூலை சரியாக ஊசியில் போட உதவும். இந்த தையல் இயந்திரம் சிறியதும் சுருக்கமானதும் ஆகும். இதன் அளவு சுமார் 8 அங்குலம் x 6 அங்குலம் இருக்கும். சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரம் இரட்டை மின்சார விருப்பத்துடன் வருகிறது. நீங்கள் 4 A4 அளவிலான பேட்டரிகளை பயன்படுத்தலாம். அவை இயந்திரத்தை வாங்கும் போது சேர்க்கப்படவில்லை. அவற்றை பின்புற பேட்டரி இடத்தில் பொருத்தி மின்சார ஆதாரம் அருகில் இல்லாத போது தையல் இயந்திரத்தை இயக்கலாம் அல்லது DC அடாப்டரை பயன்படுத்தி தையல் இயந்திரத்தை இயக்கலாம். DC அடாப்டரும் காலடி பெடலும் காட்டப்பட்டுள்ள இடங்களில் பொருத்தப்பட வேண்டும். நாம முதலில் DC அடாப்டரை பொருத்துகிறோம். அதன் பிறகு ஃபுட் பெடல் என்று எழுதப்பட்ட இடத்தில் காலடி பெடலை பொருத்துகிறோம். இந்த பொருத்தும் இடங்களை மாற்றி மாற்றி வைக்க வேண்டாம். சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரத்தில் உட்பொதிந்த LED விளக்கு உள்ளது.
இது இரவு நேரங்களிலும் நீங்கள் இயந்திரத்தை இயக்க உதவுகிறது. விளக்கை இயக்க மேல் பட்டனை அழுத்தினால் விளக்கு எரியத் தொடங்கும். நடுவில் உள்ள பட்டன் இயந்திரத்தை இயக்கவும் அல்லது அணைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. கீழே உள்ள பட்டன் இரட்டை வேக பட்டன் ஆகும். அந்த பட்டனை அழுத்துவதன் மூலம் நீங்கள் வேகத்தை அதிகரிக்கவும் குறைக்கவும் முடியும். தையல் இயந்திரத்தின் மேல் வலது பக்கத்தில் ஒரு கை சக்கரம் உள்ளது. ஒவ்வொரு முறையும் தையல் தொடங்கும் போது கைச்சக்கரத்தை சுழற்ற வேண்டும் மற்றும் ஊசி துணியில் சரியாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த ஒரு அல்லது இரண்டு முறை சுழற்ற வேண்டும். கை சக்கரத்தில் இருந்து ஒரு தண்டு வெளியே வருகிறது. அதை மெதுவாக அழுத்தி எதிர் திசையில் சுழற்றினால் அந்த தண்டில் பாபினை பொருத்தி பாபினில் நூலை சுற்ற முடியும்.
தையல் இயந்திரத்தின் முன்புறத்தில் பாபினை பொருத்தலாம். அங்கு நூலின் பதற்றத்தை சரிசெய்ய ஒரு டென்ஷன் ஸ்க்ரூ உள்ளது. கீழ் பாபின் கீழே சரி செய்யப்பட வேண்டும். கூட்டை திறந்து பாபினை பொருத்தி பிறகு கூட்டை சரியாக மூடுங்கள். இயந்திரத்தின் பின்புறத்தில் ஒரு லீவர் உள்ளது. அது ஊசியை உயர்த்தும். இதனால் நீங்கள் துணியை பொருத்த முடியும். அதை கீழே இழுத்தால் அது துணியுடன் பொருந்திவிடும். சில்லாக்ஸ்பிளஸ் தையல் இயந்திரம் பல்வேறு மாதிரிகளில் வருகிறது. விளக்கப்பட்டது அடிப்படை மாதிரிதான். அதுக்கப்புறம் 12 நூல்கள் கொண்ட தையல் கிட் உடன் அந்த மாதிரியும் கிடைக்குது. அப்புறம் 24 நூல்கள் கொண்ட தையல் கிட்டுடன் அந்த மாதிரியும் வருகிறது. பிறகு தையல் இயந்திரம் மேசை இணைப்புடன் வரும் மாதிரியும் உள்ளது. உங்களுக்கு மேசை தேவைப்பட்டால் அதை தேர்வு செய்யலாம். மேலும் மேசை மற்றும் 12 நூல்கள் கொண்ட சிறிய தையல் கிட் உடன் தையல் இயந்திரம் என்ற விருப்பமும் உங்களுக்கு உள்ளது. மேலும் 24 நூல்கள் கொண்ட பெரிய கிட் உடன் தையல் இயந்திரம் என்ற விருப்பமும் உங்களுக்கு உள்ளது. அதனால நீங்கள் விரும்பும் மாதிரியை தேர்வு செய்யலாம்.